இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா லைவில் காதி காட்டன் சாரீஸ் தாங்க. காதி காட்டன்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்ட சாரீஸ். ஆஃபர் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்க போகிறோம். சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டரிங் ஒர்க் வந்துடும் உங்களுக்கு. சேரீலேயே டக்கும் வந்துடும். சேரீயோட மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர், ஆறு முப்பது. இதில் கலர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபது கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு சேரீலையுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. பியூர் காதி காட்டன் சாரீஸுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரீமியம் குவாலிட்டி. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸும் அவைலபிள் இருக்குது, எடுத்துக்கலாம். நீங்கள் பார்க்க போகிற கலரில் எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க.
இதெல்லாம் ஒரு சாரி போதும். ம். அண்ணா, நானூற்றி ஐம்பது அண்ணா.
ம்
ரைட்ண்ணா.
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty plus colours ready stock available இருக்குது. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Pure khadi cotton sarees, premium quality. சேரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புட்டாஸ் வரும். ப்ளவுஸ் மட்டும் உங்களுக்கு ப்ளைனாக வந்துடும். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty colours ready stock available இருக்குது. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சேரீயோட செப்பரேட் ஃபோட்டோஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நம்ம டீம் உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுவாங்க. நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீயோட ஓப்பன் பிக்சர்ஸுமே இருக்குது. Twenty colours ready stock available இருக்குங்க. எல்லாத்துலேயுமே யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். ஹாய் ஹாய் மேம், சொல்லுங்கள். நம்ம வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். Twenty colours ready stock available இருக்குது. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம்.
வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணி விடு. இதோட செப்பரேட் ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சேரீ வேணும்னாலுமே நீங்கள் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் எடுத்துக்கலாம். Contact number five hundred plus shipping ma'am. Single saree five hundred plus shipping single saree. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாரீஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் சேரீ கூட எடுத்துக்கலாம். பார்க்குறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். Price offer price five hundred plus shipping ma'am. Premium quality sarees, premium khadi cotton tussle work வந்துடும் உங்களுக்கு சேரீலேயே. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புட்டாஸ் வந்துடும். ஒவ்வொரு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான கலர்ஸ் எல்லாமே. வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அனைத்து விதமான புடவைகளுமே உற்பத்தி விலைக்கு கொடுத்துட்ருக்கோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற எல்லா சாரீஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க காட்டனில். இந்த டிசைன்ஸ் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணி விடுவாங்க. Ma'am five hundred plus shipping ma'am. Send WhatsApp message. Single saree courier available, wholesale price. Khadi cotton sarees embroidering work, twenty colours available. Send WhatsApp message. இந்த வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இதோட ஃபோட்டோஸ், செப்பரேட் ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் வரும். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள்.